வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் போன வீடியோவில் நாம் 22வது பாடம் தொடர்வண்டி நிலையத்தில் அப்படிங்கிற பாடம் படித்தோம். இந்த பாடத்தில் தொடர்வண்டி நிலையத்தில் என்னென்ன நடக்குது இல்லையா, இங்கே உள்ளவங்கெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் படித்தோம் இல்லைங்களா. அது மட்டும் இல்லாமல் சிறு தொடர்களை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதையும் நாம் படித்தோம். சில பெற்றோர்கள் நீங்கள் கொஞ்சம் அந்த தொடர்களை எங்களுக்கு எழுதி காமிச்சு சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் சில தொடர்களை உங்களுக்கு இப்போது எழுதி வச்சிருக்கேன். அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். புரியுதுங்களா? நீங்களும் அதே மாதிரி தொடர்களை எழுதி பழகணும். இப்போ நாம் அந்த தொடர்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? பாருங்க, 22 தொடர்வண்டி நிலையத்தில். ஒன்றாவது தொடர், முதல் தொடர் பாருங்க. இது இது ஓ ரு ஒரு தோ டா இர் வா இண்டி தொடர்வண்டி நிலையம் நிலையம். இது ஒரு தொடர்வண்டி நிலையம். சரியா? இது ஒரு தொடர்வண்டி நிலையம். அடுத்து பாருங்க இரண்டாவது, இது ஒரு தொடர்வண்டி இல்லையா, இது ஒரு தொடர்வண்டி. அடுத்து பாருங்க, இது ப யா நா இச் சி it to பயணச்சீட்டு வாங்கும் இடம். வா இங் கு மீ டா இம். இது பயணச்சீட்டு வாங்கும் இடம். அடுத்து பாருங்க, இது வி இல்லையா, இது விசாரணை விசாரணை சே இ யு மீ டா இம். இது விசாரணை செய்யும் இடம். அடுத்து பாருங்க, ப யா நீ கா இல் பயணிகள் பயணச்சீட்டு இல்லையா, பயணச்சீட்டு வாங்க வரிசையாக வரிசையாக நிற்கின்றனர். பயணிகள் பயணச்சீட்டு வாங்க வரிசையாக நிற்கின்றனர். புரியுதுங்களா? பயணச்சீட்டுனா என்னது இல்லையா, டிக்கெட்டு. சரியா? பயணிகள்னா யாரு சொல்லுங்க? அந்த தொடர் வண்டியில போறவங்க இல்லையா. தொடர் வண்டி அப்படின்னா ஆங்கிலத்தில் ட்ரெயின், மறந்துடக்கூடாது இல்லையா. சரி, வரிசையாகனா என்னது? கியூன்னு சொல்லுவோம் இல்லையா, வரிசையாக. சரி, அடுத்து பாருங்க, நா டை மே டை இ இல் நடைமேடையில். நடைமேடைன்னா ஆங்கிலத்தில் பிளாட்ஃபார்ம் சொல்லுவாங்க இல்லையா. நடைமேடையில் பயணிகள் காத்திருக்கின்றனர் இல்லையா.
பாருங்க, கா இத் தி ரு இக் கி இன் ரா நா இர் காத்திருக்கின்றனர். நடைமேடையில் பயணிகள் காத்திருக்கின்றனர். அடுத்து பாருங்க, நடைமேடையில் சிறுமி குடிநீர் குடிநீர் பிடிக்கிறாயில் பிடிக்கிறாள். நடைமேடையில் சிறுமி குடிநீர் பிடிக்கிறாள். அடுத்து பாருங்க, நடைமேடையில் கூழா இந்தை காயில் குழந்தைகள் வீலையாடு கி இன் ரா நா இர் விளையாடுகின்றனர். நடைமேடையில் குழந்தைகள் விளையாடுகின்றனர். சரியா? அடுத்து பாருங்க, நடைமேடையில் சிறுவாயின் சிறுவன் பந்து விளையாடுகிறான். சரியா? பந்து விளையாடுகிறான். அடுத்து பாருங்க, குழாயிந்தை காயில் குழந்தைகள் பா நீ இக்கூயில் பனிக்கூழ் சா இப் பி டு கி இன் ரா நா இர் சாப்பிடுகின்றனர். குழந்தைகள் பனிக்கூழ் சாப்பிடுகின்றனர். குழந்தைகள்னா சில்ட்ரன் இல்லையா? பனிக்கூழ்னா என்ன சொல்லுங்க? ஐஸ்கிரீம். ஐஸுக்கு வந்து தமிழில் வந்து பனிக்கூழ் அப்படி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, நடைமேடை இ ரு இ கை இல் நடைமேடை இருக்கையில் ஓ ரு வா இர் ஒருவர் பா டு இ தி ரு இ கி ரா இர் படுத்திருக்கிறார். நடைமேடை இருக்கையில் ஒருவர் படுத்திருக்கிறார். அடுத்து பாருங்க, தொடர்வண்டி நிலைய நிலைய தொடர்வண்டி நிலைய அதிகாரி அதிகாரி தொடர்வண்டி நிலைய அதிகாரி சா மி இக் ஞை சமிக்ஞை கா it to கி ரா இர் சமிக்ஞை காட்டுகிறார். சமிக்ஞைனா அது ஆங்கிலத்தில் சிக்னல் சொல்லுவாங்க இல்லையா? தொடர்வண்டி நிலைய அதிகாரி சமிக்ஞை காட்டுகிறார். அடுத்து பாருங்க, நடைமேடையில் சுமை சுமை தூயி கூயும் தூக்கும் ஆ இல் ஆள் நா டா இன் து வா ரு கி ரா இர் நடந்து வருகிறார். நடைமேடையில் சுமை தூக்கும் ஆள் நடந்து வருகிறார். புரியுதுங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறையா தொடர்கள் எழுதலாம். நீங்களும் எழுதி பழகணும். பாருங்க, இது ஒரு தொடர்வண்டி நிலையம், இது ஒரு தொடர்வண்டி, இது பயணச்சீட்டு வாங்கும் இடம், இது விசாரணை செய்யும் இடம். பயணிகள் பயணச்சீட்டு வாங்க வரிசையாக நிற்கின்றனர். நடைமேடையில் பயணிகள் காத்திருக்கின்றனர். நடைமேடையில் சிறுமி குடிநீர் பிடிக்கிறாள். நடைமேடையில் குழந்தைகள் விளையாடுகின்றனர். நடைமேடையில் சிறுவன் பந்து விளையாடுகிறான். குழந்தைகள் பனிக்கூழ் சாப்பிடுகின்றனர். நடைமேடை இருக்கையில் ஒருவர் படுத்திருக்கிறார். தொடர்வண்டி நிலைய அதிகாரி சமிக்ஞை காட்டுகிறார். நடைமேடையில் சுமை தூக்கும் ஆள் நடந்து வருகிறார். சுமை தூக்கும் ஆள்னா ஆங்கிலத்தில் போர்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நடந்து வருகிறார். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் இல்லையா, எப்படி தொடர்கள் எழுதுறது அப்படிங்கிறது, புரியுதுங்களா? இது மாதிரி நீங்களும் இன்னும் தொடர்கள் எழுதலாம், எழுதி பழகணும். புரியுதுங்களா? எழுதும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடியே என்ன எழுத போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ நாம் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.